இஷ்டத்திற்கு நீங்க என்ன சர்வாதிகாரிகளா? இஷ்டத்துக்கு தன் இஷ்டத்துக்கு செய். இது வந்து மக்களாட்சி நாடு தானே, ஜனநாயகம் தானே. இப்ப மக்களிடம் ஒரு கருத்தை கேளுங்கள். மக்கள் அரசுக்கு ஒத்துழைப்பு தந்தால் அந்த திட்டத்தை பயன்படுத்துங்கள், தரவில்லை என்றால் விட்டு ஓடுங்கள். அதை விட்டு போட்டு மக்களை நாசம் செய்வது, மக்களை மோசம் செய்வது என்பது சரி. திடீர்னு இப்ப ஏன் டங்ஸ்டனை வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த பகுதி மக்களுக்கே முழுமையான விழிப்புணர்வு இல்லாம என்ன நடக்க போகுது, மத்திய மாநில அரசுகள் என்ன செய்ய போகுதுங்கிறது தெரியாம இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்த இப்ப மூர்த்தி வந்து அந்த கிராமத்துக்கு போய் அந்த ஊர்க்கூட்டத்துல கலந்துக்கிட்டு இந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கும் இந்த எடுத்த கனிமத்தை கொண்டு போய் விற்பனை பண்றதுக்கோ வியாபாரம் பண்றதுக்கோ மத்திய அரசுக்கும் அந்த டெண்டர் எடுத்த நிறுவனத்துக்கு மட்டும்தான் கான்டாக்ட். இதுல எந்த இடத்துலயுமே மாநில அரசு வர முடியாது. இந்த டங்ஸ்டனுக்கு மட்டுமல்ல, மத்திய அரசு பட்டியலில் இருக்கிற எந்த கனிமமா இருந்தாலும் அப்படித்தான் அது சட்டம். இப்பதான் திமுக விழிச்சுக்குது. டெண்டர்ல திமுகவினுடைய பங்கு இல்லை, கனிம வளத்துல திமுகவுல பங்கு இல்லை, குடுக்கல் வாங்கல்ல பங்கு இல்லை. அப்ப திமுகவுக்கு எந்த பங்கும் இல்லை, எந்த வருமானமும் இதுக்கு வந்து விடாதுன்னு கருதித்தான் தங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கா என்று பார்ப்பது, லாபம் கிடைக்கவில்லை என்றால் உடனே எதிர்ப்பது. அப்படி என்றால் பரந்தூரில் இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் விமான நிலையத்திற்காக போக போகிறதே, அது விவா விளைநிலங்கள் எல்லாம் விமான நிலையமாக மாறப்போகிறதே, இதற்காக மக்கள் போராடுகிறார்களே, அவர்களை கொலையாக கொல்லுவது, அவர்கள் கோரிக்கையை காது கொடுப்பதை கேட்பதில்லை. மாதிரி Seeman வந்து முன்னுக்கு பின் முரணாக முரண்பாட்டு மூட்டையாக முட்டாளிகளின் கோட்டையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால அவரு இப்படி இல்லை, எப்பயுமே முன்னுக்கு பின் முரண் தான், வரலாறை தப்பு தப்பா பேசுவது. அதனால எல்லார் பகையும் அவர் சம்பாதித்துக் கொள்வார். முதல்ல வரலாறை வந்து படிக்கணும், உண்மையான வரலாறு என்ன என்பது தெரியணும்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் ஓபிஎஸ் அணியினுடைய செய்தி தொடர்பாளர் kavingar kannanji அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்,
வணக்கம் Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, சொல்லுங்க.
ஓகே சார், நேரடியாக விவாதத்துக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் போராட்டமாக வெடிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து டங்ஸ்டன் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் அது பேசுபொருள் பொருளாகவே இருந்திருக்கு. அந்த விஷயத்தில் உண்மையிலும் என்னதான் சார் நடக்குது?
அதாவது இந்த டங்ஸ்டன் ஏன் இவ்வளவு பேசு பொருள் ஆச்சுன்னா, ஏற்கனவே ஒரு நாலஞ்சு கனிமங்களை வந்து மத்திய அரசு மத்திய அரசு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது யுரேனியம் போன்ற வெரி ரேரு மைன்ஸை வந்து மத்திய அரசு மட்டும்தான் பயன்படுத்தணும்னு சொல்லி ஏற்கனவே மத்திய அரசு ஒரு சட்டம் இயற்றியிருக்கு. அது போலதான் இந்த டங்ஸ்டன்கிறதும் ஒரு ரேர் மைன்ஸ். இது அவ்வளவு எளிதா எங்கேயுமே கிடைச்சிடாது. இது இப்ப லேட்டஸ்டா வரக்கூடிய பேட்டரிகளுக்கு மிகவும் பயன்பட போகுது. லித்தியம் பேட்டரியை விட அதிகமான ஃபியூச்சர் வளர்ச்சிக்கு இந்த டங்ஸ்டன் பயன்பட போகுதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டு அதை பொது பட்டியலில் இருந்ததை மத்திய பட்டியலுக்கு கொண்டு போறதுக்கு ஏற்கனவே ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டமும் கடந்த ஓர் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அப்பொழுதெல்லாம் திமுக வாய் மூடி மௌனமாக இருந்தது. இந்த டங்ஸ்டன் மதுரையில இருக்குங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டு இத டெண்டரும் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பாகவே டெண்டரும் விடப்பட்டு விட்டது. அப்பொழுதும் திமுக வாய் மூடி மௌனமாக இருந்தது. சரி, திடீர்னு இப்ப ஏன் டங்ஸ்டனை வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த பகுதி மக்களுக்கே முழுமையான விழிப்புணர்வு இல்லாம என்ன நடக்க போகுது, மத்திய மாநில அரசுகள் என்ன செய்ய போகுதுங்கிறது தெரியாம இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்த இப்ப மூர்த்தி வந்து அந்த கிராமத்துக்கு போய் அந்த ஊர்கூட்டத்துல கலந்துக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிர்ப்பா ஒரு தீர்மானத்தை கிராம சபை கூட்டத்துல போட்டு மக்களை தூண்டி விட்டார் அமைச்சர் மூர்த்தி.
அதாவது அமைச்சர் மூர்த்தி.
ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் டெண்டர் விடும் போதும் திமுக மௌனியா இருந்தது, சட்டம் இயற்றும் போதும் மௌனமா இருந்தது என்றால், இப்பொழுது ஏன் கொந்தளிக்கிறது, கூப்பாடு போடுகிறது என்றால், இந்த டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கும் இந்த எடுத்த கனிமத்தை கொண்டு போய் விற்பனை பண்றதுக்கோ வியாபாரம் பண்றதுக்கோ மத்திய அரசுக்கும் அந்த டெண்டர் எடுத்த நிறுவனத்துக்கு மட்டும்தான் கான்டாக்ட். இதுல எந்த இடத்துலயுமே மாநில அரசு வர முடியாது. இந்த டங்ஸ்டனுக்கு மட்டுமல்ல, மத்திய அரசு பட்டியலில் இருக்கிற எந்த கனிமமா இருந்தாலும் அப்படித்தான் அது சட்டம். இப்பதான் திமுக விழிச்சுக்குது. டெண்டர்ல திமுகவினுடைய பங்கு இல்லை, கனிம வளத்துல திமுகவுல பங்கு இல்லை, குடுக்கல் வாங்கல்ல பங்கு இல்லை. அப்ப திமுகவுக்கு எந்த பங்கும் இல்லை, எந்த வருமானமும் இதுக்கு வந்து விடாதுன்னு கருதித்தான் இந்த மக்களை தூண்டி விடுற வேலையிலையும் திமுக இவ்வளவு அக்ரெசிவா இந்த விஷயத்தை பயன்படுத்துறதையும் நாம பார்க்க வேண்டியது. இதே மாதிரி தானே பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் எடுக்கும் போது அந்த மக்கள் வருட கணக்கில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அந்த மக்களுக்கு ஏன் திமுக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மக்கள் கோரிக்கையை ஏற்று அந்த விளைநிலங்களை காப்பாற்றுவதற்கு முன் வளரல? அங்க மட்டும் ஏன் அந்த விமான நிலையத்துல கையகப்படுத்துறதுலயே குறியா இருக்கு? மதுரைக்கு ஒரு நிலை, பரந்தூருக்கு ஒரு நிலையா? ஆக மக்களை மாற்றாந்தாய் மனப்பாக்குவத்தோடு பார்ப்பதில் திமுக அன்றிலிருந்து இன்று வரை இரட்டை வேடத்தைத்தான் போடுகிறது. மக்களை காக்க வேண்டும். மக்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் மக்களுடன் மக்களாக இருப்பதுதான் ஒரு அரசின் வேலை. டங்ஸ்டன் எடுப்பேன் என்று சொல்லி அந்த மக்களை அப்புறப்படுத்துவதோ, அங்க இருக்கிற பூர்வீக குடிகளை வந்து காலி செய்வதோ, அந்த மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதோ தவறுதான். அந்த தவறு ஆரம்பத்திலே கிள்ளி எறியப்பட வேண்டும், முளையிலேயே முடித்து வைக்கப்பட வேண்டும். ஆனால் தங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கா என்று பார்ப்பது, லாபம் கிடைக்கவில்லை என்றால் உடனே எதிர்ப்பது. அப்படி என்றால் பரந்தூரில் இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் விமான நிலையத்திற்காக போக போகிறதே, அது விவா விளைநிலங்கள் எல்லாம் விமான நிலையமாக மாறப்போகிறதே, இதற்காக மக்கள் போராடுகிறார்களே, அவர்களை கொலையா கொல்லுவது, அவர்கள் கோரிக்கையை காது கொடுப்பதை கேட்பதில்லை. இந்த அரசு ஏன் இப்படி ஒரு இரட்டை வேடம் போடுகிறது? ஏனென்றால் அந்த விமான நிலையத்தினுடைய நிலங்களை கையகப்படுத்தி மத்திய அரசுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய பொறுப்பில் மாநில அரசு இருக்கிறது. அதனால் மக்களை வியாபார நோக்கம்தான் இந்த அரசுக்கு இருக்கிறது. இது மக்கள் நலம் காக்கின்ற மக்கள் நல அரசு அல்ல, வியாபார நோக்கத்தோடு செயல்படும் மக்கள் விரோத அரசு. அதனாலதான் இந்த விஷயத்தை இவ்வளவு பெரிதுபடுத்துகிறார்கள்.
சார், நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க இது திமுகவுக்கு எந்த ஒரு ஆதாயமும் இல்லை அப்படின்னீங்க சார். திமுகவுக்கு இல்லையா இல்லை மாநில அரசுக்கு இல்லையா சார்? ஏன்னா மாநில அரசுக்கு ஒரு குறிப்பிட்ட வரி, இங்கே ஒர்க் பண்ணுறனால ஒரு குறிப்பிட்ட வரி போய் சேரலாம். திமுகவுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் திமுக நிர்வாகியை சொல்லலாம், மாவட்ட அம மாவட்ட செயலாளராக இருக்கலாம்.
மாநில அரசு அப்படிங்கிறது இப்ப மாநில அரசை ஆட்சி செய்வது திமுக. மாநில அரசுக்கும் இதன் மூலம் எந்த பங்கும் இல்லை, அதன் மூலம் திமுகவுக்கும் எந்த பங்கும் இல்லை. இது ஒரு ரேர் மைன்ஸ் சொல்லி, அதாவது இது கிடைக்காத ஒரு பொருளாக கருதி மத்திய அரசு டங்ஸ்டன் மட்டுமல்ல யுரேனியம் போன்ற இன்னும் சில கனிமங்களை தன்வயப்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஆளாளுக்கு எடுத்து விடக்கூடாது, அதனுடைய வேலையை தெரியாம நாசம் செய்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு மத்திய அரசு ஒரு கொள்கை முடிவாகவே அதை எடுத்திருக்கிறது. அதனால திமுக அரசுல எந்த அரசு வந்தாலும் நாமெல்லாம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு தான். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். சட்டம் இயற்றும் போது எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும், டெண்டர் விடும் போது எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அதெல்லாம் இல்லாமல் திமுகவிற்கு இதில் எந்த பங்கும் இல்லை என்று தெரிந்த பிறகு திமுகவும் மத்திய அரசை எதிர்க்கிறது, மக்களை வைத்து போராட தூண்டுகிறது.
இதேதான் இதேதான் மத்திய அரசு ஒரு திட்டத்தை தீட்டுகிறது. பரந்தூர் விமான நிலையத்தை, சென்னை விமான நிலையத்தின் விரிவாக்கத்திற்கு பரந்தூரை பரந்தூரை சுற்றி இருக்கிற பகுதிகளை கைப்பற்றுகிறார்கள். அந்த மக்களுக்கு பிடிக்கல இல்லை. எப்படி மதுரை மேலூர் சுற்றி இருக்கிற மக்களுக்கு டங்ஸ்டன் வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அதே போல் தானே பரந்தூரை சுற்றி இருக்கிற மக்களும் நினைக்கிறார்கள். இதற்கு ஒரு நிலை, அதற்கு ஒரு நிலை ஏன் இருக்க வேண்டும்? எங்கும் மக்கள் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பை உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக மக்கள் நல அரசாக மாற வேண்டும். மக்களுக்காகத்தான் அரசு, மக்களுக்காகத்தான் சட்டம். சட்டத்தின் பெயரால், அரசின் பெயரால் மக்களை எந்த விதத்திலும் அவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடாது. அப்படி என்றால் பரந்தூரை உடனே விமான நிலையத்தை கேன்சல் செய்து விட வேண்டியதானே? அதற்கு ஒரு தீர்மானத்தை ஏற்றி விட வேண்டியதுதானே? ஏன் இந்த அரசு செய்ய மாட்டேன் என்கிறது? இதுல இருந்தே தெரிகிறதா? அங்கே விமான நிலையத்திற்கான நிலத்தை கையகப்படுத்துவது, அதற்கு வியாபாரம் செய்வது, மாநில அரசாக இருந்தா கூட அந்த மாநில அரசின் பின்புலமாக இருக்க போறது யார்? அந்த விமான நிலையங்களை கைப்பற்றி கொடுப்பதற்கு ஏஜெண்டா இருக்க போறது யார்? திமுகவினர். அதனால அதில் பலன் இருக்கிறது. மக்கள் பாதித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். இதில் பலன் இல்லை, அதனால் மக்கள் பாதிப்பை பிரதானம் என்று சொல்லி கூப்பாடு போடுகிறார்கள். இதில் மக்கள் நலம் ஒன்றும் இல்லை, திமுகவுடைய சுயநலம் தான் மேலோங்கி இருக்கிறது.
இப்போ பாஜக, மத்திய பாஜக அரசும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து மறுசீராய்வு பண்ணுறோம் அப்படின்னாங்க சார். அப்போ வந்து மறுசீராய்வு பண்ணுறாங்க அப்படின்னா இதில் ஏதாவது தப்பு இருக்கிறதுனால தானே அது மறுசீராய்வுக்கே அது போயிருக்கு.
ஒரு திட்டத்தை தீட்டும் போது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அதில் மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகுவதாக இருந்தால் அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டியது ஒவ்வொரு அரசினுடைய கடமை. மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும். இங்கே இவ்வளவு வளம் இருக்கிறது, இந்த வளம் இந்த அரசுக்கு தேவைப்படுகிறது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படி என்று கேட்டு, ஏன் எந்த அரசு மக்களிடமே வரமாட்டேன் என்கிறது?
கண்டிப்பா
இஷ்டத்திற்கு நீங்க என்ன சர்வாதிகாரிகளா? இஷ்டத்துக்கு தன் இஷ்டத்துக்கு செய். இது வந்து மக்களாட்சி நாடு தானே, ஜனநாயகம் தானே. இப்ப மக்களிடம் ஒரு கருத்தை கேளுங்கள். மக்கள் அரசுக்கு ஒத்துழைப்பு தந்தால் அந்த திட்டத்தை பயன்படுத்துங்கள், தரவில்லை என்றால் விட்டு ஓடுங்கள். அதை விட்டு போட்டு மக்களை நாசம் செய்வது, மக்களை மோசம் செய்வது என்பது அது மத்திய அரசாக இருந்தாலும் நல்லதல்ல, மாநில அரசாக இருந்தாலும் நல்லதல்ல.
சார், டங்ஸ்டன் விஷயம் பற்றி நம்ம இவ்வளோ தூரம் பேசணும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சட்டசபை ரொம்ப நேரம் நடந்துச்சு. அதில் ரொம்ப நேரம் முதல்வருமே பேசினார். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் சார் அதாவது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அதிமுக ரொம்ப ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க, ரொம்ப கேள்வி கேட்டுட்டு வராங்க. மக்கள் மத்தியில் போட்டு போய் அந்த விஷயத்தையும் சேர்த்துருக்காங்க. அதுவே இப்போ திமுக வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி அதிமுகவை பற்றி கேட்டாங்கன்னா நிறையா சார் பற்றி கேட்க வேண்டியது வரும். நீங்கள் ஏதோ ஒரு சாரை பற்றி மட்டும்தான் கேட்குறீங்க, அதிமுகவை பற்றி கேட்டால் நிறையா சாரை பற்றி வேண்டிய கேட்க கேட்க வேண்டியது வரும். பொள்ளாச்சி பற்றிலாம் அதை பற்றி பேசியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இந்த யார் அந்த சாருங்கிற கேள்வியும் முதல்ல இப்ப தேவையில்லாத கேள்வி.
இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை நடந்த சம்பவத்தை மையப்படுத்தி சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து ஒரு வழக்கை பதிவு செய்துவிட்டது. மாநில அரசை தாண்டி நேரடி மேற்பார்வையில் சென்னை உயர்நீதிமன்றம் தலையீட்டின் கீழ் இந்த வழக்கு தொடர ஆரம்பித்து விட்டது. அதற்கு பிறகு அதை நோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது கோர்ட்டு முழுமையான நடவடிக்கைக்கு போய்விடும். மத்திய அரசோ மாநில அரசோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யார் தலையிடும் இன்னும் தேவையில்லை. இது கோர்ட்டு நேரடியா தானாக முன் வந்து இந்த வழக்கை மேற்பார்வையிடுகிறது. இதற்கு அப்புறமும் அதை யார் அந்த சார் யார் அந்த சாருங்கிறது தேவையில்லாத கேள்வி. இன்னொன்று, மக்களுக்கும் இந்த யார் அந்த சாருங்கிற கேள்விக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்ப கேட்க வேண்டிய கேள்வி என்ன? பொங்கல் பரிசு தொகுப்பு ஏன் கொடுக்கவில்லை? மக்களுக்கான நலத்திட்டங்களை ஏன் வழங்கவில்லை? புரட்சி தலைவி காலத்தில் கொடுக்கப்பட்ட அத்தனை நலத்திட்டங்களும் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அரசு ஏன் செய்யவில்லை என்ற கேள்வியைத்தான் பழனிசாமி கேட்டிருக்க வேண்டும். ஆனால் பழனிசாமிக்கு அரசியல் செய்வதற்கும் அருகதை இல்லை, ஆழ்ந்து சிந்திச்சு பேசுவதற்கும் தகுதி இல்லை. இந்த மதுரையில ராசத்தின் ஒருத்தருக்கு ஆயிட்டு வைங்கள, அவன் பேச்சை கேட்டு யார் அந்த சார்னு பேச்ச போடுறது, கருப்பு போடுறது. இதுக்காக இப்ப இப்ப தை மாத காலம் வரக்கூடிய தை மாதத்தில் போன அதிமுக அரசில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம், மக்களுக்கு பரிசு தொகுப்பா கொடுத்தோம், மக்களை பொங்கலுக்கு குதூகலப்படுத்தினோம், கொண்டாட வைத்தோம். இன்றைக்கு அதெல்லாம் நடக்கிறதா என்பதை கேட்க வேண்டாமா? அதை விட்டு போட்டு யார் அந்த சார், என்னமோ திமுக தலைவர் உத்தம புத்திரன் போல் நான் அந்த சாரை கேட்டு, உண்மையில்தான் நாங்களே கேட்கிறோம். கோடநாடு கொலை கொலை கொள்ளை கோடநாடு கொலை கொள்ளை ஈடுபட்ட சார் யார் அந்த சார்? இந்த சம்பவத்தை தூண்டியது யார் அந்த சார்? உண்ட வீட்டத்துக்கு ரெண்டகம் செய்வது யார் அந்த சார்? இப்படின்னு நிறைய கேள்வி எங்களுக்குள்ளே இருக்கிறது. பழனிசாமி கேட்பதற்கு நூறு சார் இல்ல, ஆயிரம் சார் இருக்கிறது. அதில் ஒரு சார் கூட திமுகவுக்கு இல்லையா? தொடர்ந்து தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி நடக்கிறதே, இது எப்படி இவ்வளவு தெம்பாகவும் திறமாகவும் நடக்கிறது? இதற்கு பின்புலமாக இருப்பது யார் அந்த சார்? கேட்கலாம்ல. முன்னொரு காலத்தில் முதல்வர் இளமையாய் இருக்கும்போது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறதா? அதற்கு காரணமாக இருந்த சார் யார் இந்த சார் அப்படிங்கிற நூற்றுக்கணக்கான கேள்வியை நாங்களும் கேட்கலாம். இப்பொழுது அது விவாதம் அல்ல. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரு மாநில அரசுக்கு சொந்தமான உலக புகழ் பெற்ற ஒரு யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கு தொடர்ந்து, இந்த மாணவி தான் வெளியே தெரிந்த மாணவி, இதற்கு முன்பு தொடர்ந்து நிறையாக இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அவன் திமுக காரன் தானே, எல்லா மந்திரிகள் கூடயும் அவனுக்கு தனிப்பட்ட முறையில் போட்டோ எடுக்கப்பட்டிருக்கிறதே, அதை பற்றி மீடியாக்கள் ஏதாவது சொல்லுகிறதா? இந்த அண்ணா நகர்ல ஒரு மாணவிக்கு, குழந்தைக்கு, பத்து வயசு பெண்ணுக்கு கொடுமை நடந்து விட்டது என்று ஒரு அதிமுக பட்ட செயலாளர் பின்புலமாக இருக்கிறார் என்று எப்போ பார்த்தாலும் எந்த மீடியாவில் பார்த்தாலும் அதிமுக அதிமுக என்று வருகிறது. ஆனால் ஞானசேகரனை பற்றி திமுகவும் அமைச்சர்கள் கூட எல்லாம் அவனுக்கு தொடர்பு இருக்கிறது. திமுக பிரமுகர் திமுக பிரமுகர் அண்ணா யூனிவர்சிட்டியில் புகுந்து மாணவியை மானபங்கம் செய்து விட்டார், இங்கு வருகிறதா? அப்படி என்றால் மூடி மறைக்கப்படுகிறது. திமுகவிற்கு ஒரு மீடியா பின்புலமாக இருந்து இல்லை பயத்தின் காரணமாக திமுகவை குறை சொல்ல மறுக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி திமுகவினுடைய கொடுங்கோல் ஆட்சியை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதை விட்டுவிட்டு யார் அந்த சாரணி இவர் கேள்வி கேட்பதும் அவருக்கு நூறு சார் என்று இவர் பதில் சொல்வதும், ஆக மொத்தத்தில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தமிழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதாக தெரியவில்லை.
சார், இப்போ திமுக அதிமுக பற்றி இவ்வளோ விலாவரியாக சொல்கிறீங்க சார். இப்போ நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து Seeman அவர்கள் வந்து சொல்லும்போது சொல்லியிருக்காரு, பெரியார் பற்றி ரொம்பவே அவதூறாக பேசியிருக்க மாதிரி திமுகவினர்லாம் இப்போ ரொம்ப கொடி தூக்கிட்டு Seeman உக்கு எதிராக வன்மமாக பேசிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா Seeman மனநிலை மாறி மாறி பேசுவார். அவர் என்ன பேசினாருங்கிறது அவருக்கே தெரியாது. ஒரு நாளைக்கு பெரியார் தான் எங்கள் இனத்தின் தலைவன் என்பார், மறுநாள் வந்து பெரியாரை இழிவாக பேசுவார். அப்புறம் புரட்சி தலைவரை எங்கள் இயக்கத்திற்கு தலைவனுக்கு தலைவன் என்பார். அப்புறம் அவர் ஆட்சி தான். இந்த மாதிரி Seeman வந்து முன்னுக்கு பின் முரணாக முரண்பாட்டு மூட்டையாக முட்டாளிகளின் கோட்டையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால அவரு இப்படி இல்லை, எப்பயுமே முன்னுக்கு பின் முரண் தான், வரலாறை தப்பு தப்பா பேசுவது. அதனால எல்லார் பகையும் அவர் சம்பாதித்துக் கொள்வார். முதல்ல வரலாறை வந்து படிக்கணும், உண்மையான வரலாறு என்ன என்பது தெரியணும். சும்மா அந்த இளைஞர்களை போல உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சியை தூண்டி பிறருடைய உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு தான் குளிர் காயக்கூடாது. அது Seeman வளர்ச்சிக்கும் நல்லதல்ல, தமிழக இளைஞர்களின் எழுச்சிக்கும் அது நல்லதல்ல.
இறுதியாக ஒரு கேள்வி ஒன்று உங்கள்கிட்ட கேட்கலான்ற நினைக்கிறேன் சார். இந்த இரட்டலை சம்பவம் அந்த வழக்கு வந்து இப்போ ரொம்பவே சிவியராக போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
இரட்டை இலை என்பது தேர்தல் ஆணையத்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு பிரபலமான சின்னம்.
ஆமாம், கண்டிப்பாக.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்திற்கு இரட்டை இலை என்றால் வெற்றி இலை என்று இருந்த சின்னம். அந்த வெற்றியை மகத்தான வெற்றியாக மாற்றியவர் புரட்சி தலைவி அம்மா. இந்த வெற்றி தொடர்ந்தது. சின்னம் இருந்தால் போதும் வெற்றி நிச்சயம் என்கிற சூழல் இருந்தது. ஆனால் பழனிசாமியின் கைக்கு என்றைக்கு இந்த கட்சியும் சின்னமும் போனதோ அன்றிலிருந்து அதிமுக தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்க ஆரம்பித்து விட்டது. இது தொடர்ந்தால், இந்த நிலை நீடித்தால் அதிமுகவிற்கு அழிவு காலம் விரைவில் ஏற்பட்டுவிடும் என்பதை அதிமுக தொண்டராக, அதிமுக ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்களோ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அதனால பழனிசாமியிடம் இருக்கும் கட்சி, பழனிசாமியிடம் இருக்கும் சின்னம், இது ரெண்டும் முடக்கப்பட்ட சின்னமாகவே, முடங்கிய சின்னமாகவே, முடங்கிய கட்சியாகவே மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால் விதியை திருத்தி அபகரித்து அதிமுகவை அபகரிப்பின் மூலம் தனதாக மாற்றிக்கொண்ட பழனிசாமி அதிமுகவின் அழிவு சக்தியாக இருப்பதை கருத்தில் கொண்டு அவரிடமிருந்து சின்னத்தையும் கட்சியையும் பிடுங்கி மீண்டும் தொண்டர்களின் கழகமாக மாற்றுவதற்கான முயற்சியும் அதற்கான வேலைகளும் ஐயா ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அவருடைய அணியை சார்ந்தவர்களால் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் பழனிசாமியிடம் இருக்கும் சின்னம் பிடுங்கப்பட்டு தொண்டர்களுக்காக புரட்சி தலைவரின் எண்ணப்படி செயல்படும் கட்சியாக அதிமுக மாறும், மாற்றப்படும் என்பதில் இனி மாற்றமில்லை, மாற்று கருத்தும் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்கள் நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.